பெருமை சொல்லனா எவ்வளவோ சொல்லலாம்.
ஆமா,
ஆனா தந்தை தேவ இந்திரர், தாயாரோ
தந்தை தேவேந்திரன். நான் கோத்தா
யார பார்த்து வாத்தா வாத்தான்னு கேட்கலாமா?
என்ன கோத்தான்னு கேட்கக்கூடாதா? நான் கோத்தான்னு கேட்க தப்புதான்.
வாத்தான்னு கேட்கலாமா? டேய், வாத்தான்னு கேட்கலாமா?
சீக்கிரம் வாடா. தப்பு மகாராஜா. டேய் ஓய், நான் கோத்தான்னு கேட்டேன், இளவரசு
டேய் ஓத்தான்னு கேட்டேன்,
சத்தியமா
தப்புன்றாரு. அப்ப எப்படி கேட்கணும்?
தப்புன்றாரு.
வாத்தான்னு கேட்கலாமா?
ஐயோ மகாராஜா, டேய் அவனுக்கு அறிவு இல்லைங்க, கேட்க கூடாது தப்பு.
இல்லடா, வாத்தான்னு கேட்கலாமா? எப்படி கேட்கணும்?
அட உங்க அம்மானு கேட்கணும்.
யாரு உங்க அம்மா கேட்கணும்? யாரு உங்க அம்மான்னு கேட்கணும்?
இரு, காலு மேல அடிக்காத.
ஆ, எங்க அடி சொல்ற?
ஏன் பூ ஐயா இரு.
எங்க போ, போடா போடா. ஏய், தாயோ கொஞ்சமா
ஏய் தாயார், வாழ்க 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 வாழ்க.
அப்படி திருவச்சோட்டு பிறந்த என்னுடைய பெயர் பங்குனி மாதம் தனுசு ராசி உத்திரா நட்சத்திரம் பதினொன்னாம் தேதி பிறந்த என் பெயர்வோ
இருபத்தோட்டில் பிறந்த உங்கள் பெயர் பங்குனி மாதம் தனுசு ராசி உத்திரா நட்சத்திரம் பதினோராம் தேதி உங்கள் பெயர் வாழ்க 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 பற்குணன்.
எனக்கு பதினோராமதயம் தெரியுமா?
பதினொன்னு சொன்னால் தெரியும்.
பற்குணன், பார்த்திபன், வில்வதயன், தனதயன், விரோதமாகரன், இருடி, பேரி, சைவ சாஸ்திரி, ஆனால் அழகன், அர்ஜுனன், வில்லுக்கு விதையன், தனதயன், தனதயன், தனதயன்.
பற்குணன், பார்த்திபன், எழுதியன், தனசலையன், வானர், இரடி, தேரி, சைவ சாஸ்திரி, ஆனவர்கள், அர்ஜுனன், வில்லுக்கோர் விஜயன். ஏய் வாழ்க வாழ்க வாழ்க.
பார்த்தாயா?
ஆமாங்க, பதினோரு பேர்.
ஏய், என் தாயார் குந்தமா தேவி.
தாயார் குந்தமா தேவி,
ஏழு பட்டனா விஷயத்துல யாரும் கிடையாது.
அதாப்பான் தேவி.
யார் யாருக்கு தேவி?
யார் யாருக்கு தேவி?
எவ்வளவுதான் கொடுமை செய்வோமே.
ஆமாம்.
இது என்ன தேவி?
ஏய் பூமாதேவி.
பூமாதேவி.
ஆமாம் ஆமா.
எவ்வளவோ கொடுமை, எவ்வளவோ அக்கிரமம்.
குச்சி குச்சி ஆடுறீங்க உதைக்குது.
டேய், அது நம்ம தொழில் பாவி. எப்ப நீ போதும் குதிக்காத, நேரம் இல்லை. டேய், பூமாதேவி, அகாதேவி, லட்சுமி தேவி, சசுதா தேவி, கங்கா தேவி, பார்வதா தேவி, என் தாய் குந்தமா தேவி.
ஏய் பூமா தேவி, ஆகாய் தேவி, லட்சுமி தேவி, சரஸ்வா தேவி, கங்கா தேவி. ஏய் உங்க தாய் என் பொண்டாட்டி மூதேவி, என் மாமியார் ஸ்ரீதேவி.
ஓ, பொண்டாட்டி மூதேவி.
மாமியார் ஸ்ரீதேவி.
அட பாவி, ஏன்டா இப்படி பேசுற?
என்ன என்ன மகாராஜா?
மனைவி மூதேவி, மாமியார் ஸ்ரீதேவி.
என்ன? ஆமா ஸ்ரீதேவி அருமையா இருக்கும். என்ன மாமியாரியா?
யார் அருமையா இருக்கும்? ஐயோ சனியே.
என்ன கூத்து விட்டு போனோமே பாரு, சும்மா இறங்க மாட்டேன். என்ன
எதுக்கு இறங்குவ?
அட சாப்பிட்றதுக்கு
நீ சொல்ற விதமே சரியில்லை.
இல்ல மகாராஜா, தப்பா நினச்சிக்காத.
ஏன் ஆறு மாசம்?
கல்யாணம் ஒரு ஆறு மாசம் தான் ஆகுது எனக்கு. என்ன பண்ணுறது, என் முன்னாடி எஸ்போர்ட்ல வேலை செய்யறா.
ஓ ஓ கம்பெனி.
ஆமா, கம்பெனியில் வேலை செய்யறா.
ஏய் ஏய் ஆ
பாரு, காலையில் ஆறு ஏழரை மணிக்கு பஸ் அவளுக்கு.
ஏய் ஆ
என்ன நான் கூத்தாட்டு ஒன்பதரை மணி தான் உள்ளே போவேன்.
ஓ, ஏழரை மணி வெளியே போயிடுவா.
அவன் ஏழரை மணிக்கு பேக் எடுத்துன்னு வெளியே வந்துடுவான்.
ஆ ஆ வீட்டுக்கு போயிடுவேன்.
நான் ஒன்பதரை மணிக்கு பேக் எடுத்துன்னு உள்ளே போயிடுவேன். ஆமாம், சரி சாயங்காலமாவது பொண்டாட்டி பார்க்கலாம் அப்படின்னு நல்லா தூங்கி எழுந்து கூத்து கிளம்பி ரெடியாக உட்காந்துருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நானு ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ
பொண்டாட்டி வரும் வரும் வரும்னு அந்த காஞ்சிபுரம் ராஜேஷ்கிறான் பாரு, பிடிக்கும். நாலு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிடுறான். டேய் குட்டி சத்தியாலே அஞ்சரை மணிலாம் காஞ்சிபுரம் வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் ஒரே பைக்கில் போயிடலாம் அப்படின்னு. என்ன பண்றது, அஞ்சரை மணிக்கு பேக் எடுத்து நான் வெளியே வரேன். திரும்ப ஏழரை மணிக்கு பேக் எடுத்து என் பொண்டாட்டி உள்ள போறான்.
அப்ப பொண்டாட்டி முகத்தை
பார்த்ததே இன்னும் ஆறு மாசம் ஆகுது பொண்டாட்டி மூஞ்சி பார்த்து தாலி கட்டுன மாதிரி அன்னைக்கு பார்த்த மூஞ்சி இன்னும் பார்க்கல.
ஆ ஆ அப்ப
போறது மொத்தம் மாமியார் தான்
என்னத்துக்காரது மாமியார்
காட்டுறது, மொத்தம் மாமியார் என்னத்த காட்டுதா சோத்து கொண்டானே.
ஆ டேய் டேய்
என்ன பண்றது பாரா.
சரி அப்பா டேய் உன் கதையை விடு.
ம் ஆகட்டும்.
அப்படி தாயோ குந்தமா தேவி, தேவி மட்டும் பெற்றவன் தாய்.
ஏய் குந்தமா தேவி அடடே.
ஆனா எனக்கு வச்ச என்ன பட்டம்?
ஏய் என்ன பட்டம்?
முக்கமிடத்து சிவபெருமான்.
ஏய் சிவபெருமான்,
அவர் முகன் மைந்த கூடியவர் யாரு?
முருகப்பெருமான், என்ன அடே மூத்தம் விநாயகப் பெருமான்,
டேய் மூத்த மகன் யார்? ஆலவரத்தூர் அரசவரத்தூர் புள்ளியாரம்மா தாயவா?
புளியாரம்மா தாயே. அவங்க அம்மா யாரியா?
டேய் இந்த தினத்திலே சேர்ந்த மகத்தை வந்து நம்ம கூத்தாருன்னு வச்சுக்கோ.
புளியாரங்க அம்மா யாரியா? ஆமா புள்ளியாரு
யாருக்காக? முத புள்ளியாரா? டேய் விநாயகர் ஆனைமுகத்தோன் அரச மரத்தோன் அப்படி சொல்லக்கூடிய விநாயக பெருமான்.
அவர்தான் ஆணை முகத்தோன். ஏய் ஆமா விநாயகப் பெருமான்.
ஏன்னா நாலாவது வருஷம் கும்ப கும்பாபிஷேகம்.
ஏய் ஆமா ஏய்
ஆனா வருஷம் வருஷம் இல்லை, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை.
அடடே.
இது நாலாவது பன்னெண்டு வருஷம் நம்ம அப்பா செய்யற அப்பா செய்யறார்.
ஏய் ஆமா ஏய்
அப்படிப்பட்ட இடத்திலே வந்து ஏன்னா அவங்களே கத்துக்கினாரு இருக்காங்க.
அடடே.
என்னென்ன கூத்து கேள்வி பார்க்கலாம்.
என்ன குத்தையா?
என்ன கூத்து சொன்னீங்க? ஏன்னா என்ன விலாசம் இருக்காங்க, வள்ளி திருமணம், கண்ணமோட்சம், பயங்கராசூரன்.
ஏய் வள்ளி திருமணம். ஏ கண்ணனா மோசம். மகிழாசுரன்.
டேய் டேய் மச்சான், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன ராஜா
நீ கர்ண மாச்சு கத்து குத்துக்கிற.
எப்பாட்டி வாணடி.
டேய் அது மட்டும் டேய் என்னடா நான் வந்தா மட்டும் உங்களுக்கு
இல்லடா உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக்குறா பாய். டேய்
ஏய் இங்க வாடா, ஏய் இங்க வாடான்னு.
Tech tech mic testing.
இரு கையே
மகாராஜா இவன் நானு கேளா மொத்த முன்னாடி எனக்கு டேய். என்ன
அப்பேற்பட்ட ஐயா அவர்கள் இங்க ஆடுறாங்க.
ஏய் ஆமா
நம்ம வந்து பாடுறோன்னு வச்சுக்கோ, கஷ்டப்பட்டு ஆடணும், நம்ம பேரு நிலைக்கணும்.
ஏய் ஆமா ஆமா அருமையா நினைக்கணும்.
எப்படி நல்லா ஆடுறோம்?
கஷ்டப்பட்டு ஆடுறீங்க, கஷ்டப்பட்டு நம்ம இங்க ஆடுகிற நைட்ல நம்ம ஓட்டு எவன் ஆடுகிறானோ
ஆ பேரு கொண்டா வந்து ராஜேஷ் ஆனாரு, நம்ம சத்தியவேல் ஆனாரு, ஆடுங்க.
அதான் பேரு. ஆமா. ஐயோ ஐயோ ராஜேஷ் அருமையா அலிமுகாசுர கூத்து வச்ச சேங்க மாத்துல நல்லா போயினே இருந்தது.
ஆ ஆ
அர்ஜுனவாச காஞ்சிபுரம் ராஜேஷ் வெளியே வந்தாரு, ஆடினே இருந்தாருப்பா.
ஆ ஆடா பாய் ஆட்டோ டாகர் சேர்த்து ஆட்டோ டாகர் சாரா
பட்டால ஆட்டுட்டாங்களே செத்துட்டான் ஆளு. என்ன ஆட்டுட்டாங்களே சாவலையா நைட்ல?
இல்ல.
பாவமா நல்லா அஞ்சு வாசம் ஆட்டு கூத்து முஞ்சி போனாமா ஆளு.
ஆ ஆ
காஞ்சிபுரம் வெள்ளைக்காட்டுக்கா போனாம்பா, பஸ் வச்சு செத்துட்டாம்பா ஆளு.
ஆ
நியூஸ் பேப்பர்ல வருவான்.
இதெல்லாம் நீ சொல்லி நான் சொல்லி நடக்க போறதில்ல, எல்லாம் அவன் செயல்.
என்ன பிடிச்சலாம் தருவாங்க.
சுமார் அப்படி அர்ஜுன பெருமாள், அர்ஜுன பெருமாள், அதுவே வாழ்த்து வாழ்க வந்தாலும் நான் வருகிறேன் என்றால் என் பெருமை தெரியுமா?
அப்படி அர்ஜுன பெருமான் வாழ்க. ஆமாம், பெருமை சொன்னா தெரியும்.
என் வில்லுக்கு இவரை அழகு சொல்லுக்கு வில்லுக்கு இவரை அழகு வில்லுக்கு இவரை அழகு சொல்லுக்கு.
சொல்லுங்க ஐயா. ஏய்,
வில்லுக்கு விரையன் எப்படி
வில்லுக்கோர் விஜயன் சொல்லிருக்கிடமது அர்ச்சுன பெறுவான்.
ஒரு உலகத்திலே பிறப்பது ஒரு முறை,
உலகத்திலே பிறப்பது ஒரு முறை.
இறப்பது ஒரு முறை, இடையிலே வாழ்கிற வாழ்க்கை சிறப்பா இருக்கணுமா?
கம்னு உட்காந்து அது சிறப்பாக இருக்க வேண்டும். ஆமா, பிறந்தோம், வளர்ந்தோம், இருந்தோம், இருக்கக்கூடாது.
ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ இறந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. பிறந்தோம், வளர்ந்தோம், சாதித்தோம் அப்படின்னு ஒரு பேர் எடுத்து சாதிக்கணும்.
பிறந்தோம், வளர்ந்தோம், அடிடே சாதித்தோம், பெயர் இருக்க வேண்டும்.
ஏன்னா பிரம்மதேவன் ஒருவர் பிறக்கின்ற பொழுதே ஒரு புத்தகம் எடுத்துக்கோ, முதல் ஏட்டையும் கடைசி பக்கத்தை அவர் எழுதுவார்.
ஏய், பிரம்மதேவர் பிறக்கின்ற பொழுதே, ஆமா, ஏய், அடடே, ஆமா, பிரம்மதேவன் எழுதி விடுகிறார்.
முதல் பக்கமும் கடைசி பக்கமும் எழுதுவாரா? அந்த அந்த இடையிலே எழுதணும்.
ஏய், ஆமா, நம்ம தான் நம்போ.
யாரு நம்ம எழுதுதான் பின்னாலே.
ஏய், என்ன பண்றது? இந்த எங்க அம்மா இருக்கிற தேவடியா முண்டை, அவ ஓங்கியா படிக்க வச்சிருந்தா, அந்த தேவடியா ஓங்கியா படிக்க வச்சிருந்தாக்கா நான் ஒரு ஏறாப்புலாம் ஓட்ட போயிருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ யாரா போ டேய் டேய் இல்ல, அது தமிழானது இப்படி தகனமாதே.
என்ன அப்படின்னா சொல்லுவாங்க அதுக்கு?
டேய் விமானமாப்பா,
என்ன? ஆ சரி சரி, வானூர்தி அது ஓட்ட போயிருப்பேன்.
வானூர்தி, ஆ ஹோட்டல்ல.
அந்த தேவடியா முண்டை என்ன ஒய்யா படிக்க வைக்காத போயிட்டாங்க காட்டியும் இந்த கம்பெனி வந்து சேர்ந்தேன்.
ஆ ஏய்
கண்டு கண்ட தேவடியா பசங்க என்ன போட்டு அடிக்கிறானுங்க.
இப்ப யார் தேவடியா பையன்?
அடிக்கிறேன்னா தேவடியா பையன்
யார் அடிக்கிறது? யார் தேவடியா பையன்? டேய் டேய் வேலு
என்ன சொல்றாயா? பாலு பாலு
என்ன பாரு
முடி மாதாச்சார்.
சாப்பிடுறான்.
அம்மா
டேய் அப்படி வில்லுக்கு விரையல் என்று இடம் படைத்தவன்.
அப்படி இல்லைக்கொருதியன். ஏய், ஆமா, வில்லை கொண்டு அட என்ன வனம், என்ன வனம்?
ஆனா வில்லை கொண்டு ஒரு வனம் அளித்தேன். அது என்ன வனம்? என் காண்டவனம் எரித்த காலையிடையனே.
காவல்.
மகாராஜா.
டேய், கரத்திலே காண்டிபம் காண்டிபத்தை வைத்து ஒரு வனத்தையே அழித்தேன்.
ஏய், கரத்திலே காண்டிவம் காண்டிவத்தை வைத்து அது என்ன வனம்?
அதான் காண்டகாவனம்.
கண்டவன் நடுகக்கூடிய காண்டகா வனம்.
அது ஏன்னா கேட்டோ நாடு கொடுத்தான் காடு.
ஏய், சொன்னால் ஆமாம் கொடுத்தார் காடு.
அவன் செய்த கொடுமை பலம் சொன்னாலும் வார்த்தை அல்ல, எழுதாலும் ஏட்டிலும் எனக்கு கொள்ளாது.
பல பல கொடுமைகள் ஆ அல்லே. ஆமாம் கொள்ளாது.
அப்பேற்பட்டவன்.
அப்பேற்பட்டவர்.
ஆனால் எங்களுக்கும் அவருக்கும் சண்டை என்று ஏற்பட்டது.
ஏய் ஏய், அடுத்து சண்டை என்று ஏற்பட்டது.
பத்தெட்டு யுத்தம் முடிந்தது.
பதினெட்டு நாள் யுத்தம் முடிந்தது.
அனைவரையும் கொன்று இந்த அவன் என்ற ஐம்பத்தாறு நாட்டை அரசாட்சி செய்து வரும்.
கொன்றீர். ஏய், ஆமா அண்ணன். ஆமாங்க
ஆனா யாரு அரசாட்சி செய்து?
அண்ணன் தர்மபுத்திர மகாராஜா.
தலையிருக்க
பாலாடுமா
நாங்க எத்தனை பேரு?
தீனி பேர் மகாராஜா.
தீனில்ல பாவி.
ஐந்து நபர்கள்.
பஞ்சம்.
ஏய் ஏய், பஞ்சம் என்றால் ஐந்து.
பஞ்சம்னா என்ன? ஐவரில் மூத்தவர் யாரு?
ஐவரிலே அடே மூத்தவர் தர்மபுத்திர மகாராஜா.
சாந்தமூர்த்தி.
ஆமாம்.
அவரை சிம்மாசனத்தில் அமர வைத்து நான்கு படை.
சிம்மாசனத்தில் அமர்த்தி வைத்து நான்கு படை.
படை தெரியுமா?
நல்லா தெரியுமே.
என்ன படை?
அரிப்படை, சொரிப்படை, வேலிங்கத்தா மாதிரி வேளம்படை.
டேய் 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 படை.
ஏய், உள்ள போயிடு.
டேய் பூவாரசி, இங்க வா, இங்க இருந்து வா.
ஐயா மகா பருப்பு.
பருப்பு தான். நான்கு படை.
நான்கு படை.
என்னென்ன படை?
அரிப்படை, சொறிப்படை.
அரிப்படை. அங்க பேச தெரியும். என்ன படை சொல்லு சொல்லு சொல்லு. என்ன படை?
மகாராஜா நீ அடிக்கிறியா?
அவன் மூச்சு போகாதடா.
அடி.
என்ன படை? என்ன படை சொல்றா
போய் படை சொல்லு, படை.
அடிப்படியா?
சொல்றா. என்ன படை?
இப்படிலாம் அடிக்க கூடாதுங்க. நான் அடிக்கிற காட்டுங்க பாத்தியா?
எங்க நீ அடிக்கிற?
போடா உள்ள.
பேசுகிற படை.
ஏய் தைய.
அப்படி நான்கு படை வீரர்கள்.
ஏய், நான்கு படை.
ரஜ கஜ துரகபதாதி.
துருக பதாதி அஜய் கஜே துரக பதாதி ரஜகத பதாதி.
ரஜ கஜ துரக பதாதி. ரஜ கஜ துரகபதாதி.
அதான் ரஜகத புத
எப்படி? தடபத ரஜ கஜ துரகபதாதி ரஜ கஜ.
ரஜே கஜே துருகபதாதி கருபதாதி.
டேய்
தெளிவா சொல்ல வாயில போடல மகாராஜா.
டேய் சுமார் இன்னும் யார் யார் சொல்ல வேண்டும் என்றால் இந்த நல்ல நேரத்தில்
ஆ சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். ஏய் ஏய் ஏய், மரக்கடை சொத்தா
தப்பில்லை. உனக்கு கட்டிக்கார சார் கூட இருக்கிறாங்க.
வாரேன். என் என் ஓயவன் என் பிள்ளைங்க இதெல்லாம் பிள்ளைங்க நாங்க ம்
டேய், இதெல்லாம் உங்க பிள்ளைங்களா? ஆ சரி போதும். அப்படி சேர்ந்த கிராமத்தில் பெருமையோடும் பெருமையோடும் வாழ்ந்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் நம்ம தேனில் எல்லாம் சப்த செய்து யாரு?
பெருமையோடும் அருமை அண்ணன். அடடே யாரு?
மூர்த்தி ஐயா அவர்கள் எழுந்தடி அரியண பாராட்டி நூற்றி ஒருத்திருக்கிறார்.
ஏய், எல்லாமே உங்களுக்கு தான் அப்பாங்க.
பரமேஸ்வரி மகள் யாரு?
யாரு?
நம்ம போல் நாடக நடிகர் சேகர் ஐயா அவர்கள் எழுந்தடி இந்த பப்புனுவாசனுக்கும் உன்னை பாராட்டி நூற்றி ஒருத்திருக்கிறார்.
நாடக நடிகர் ஏய் ஏய் துட்டு கொடுக்கலாம் நீ வாழ்த்துக்கோ, துட்டு கொடுத்தாலும் எனக்கு வாழ்த்துடு.
ஏ பணம் பேச்சுலடா, நல்ல குணம் புரிதா இல்லையா?
ஆ ஆமா, ஆகட்டும்.
அப்பாடி பெருமையோடு சிம்மாசனத்தை அமர வைத்து ஆட்சி செய்து வருகிறோம்.
பெருமையோடி அமர வைத்து ஆட்சி செய்து வருகின்றீர்.
இதுவரையும் பாரதே பதினெட்டு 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 நாள் யுத்தம் முடிந்தது.
ஏய், பத்தெட்டு பதினெட்டு நாள் முடிந்தது.
இப்ப எத்தனாவது வருஷம்?
இதுவோ மூணாவது வருட துவக்கம்.
ஆனா இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
யாரு?
நான் இங்க வருகிறேன் பெருமையோடு இருக்கிறேன் என்றால் அதற்கு குரு.
ஆமா, பெருமையோடு இருக்கிறேன் என்றால் குரு.
என் குரு யார் தெரியுமா?
குரு யாரு?
டேய், என் துரோண மச்சினன் ஒல்லி கூட வீசரே.
டேய் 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 டேய், நான் பத்துன்னு பாத்துக்கிறேன். ஏய் உக்காராண்டி, இப்படி உட்காந்து
அருமை துரோண மச்சினன் ஒல்லி கூட வீசரே.
ஓடி வருவாங்க, ஓடி வருவாங்க.
டேய், அப்படி என் குரு யாரு?
அப்படி குரு துரோணாச்சாரி.
துரோணாச்சாரி. யாரு?
துரோணாச்சாரி.
இல்ல இவ்வளவு கேவலமா பேசுறிய, என்ன பண்றாரு அவரு?
ஏய், என்ன ஒருத்தர் மெரிக்கிறாரு, ஒருத்தர் சப்புறாரு, ஒருத்தர் ஒன்று நிக்க வச்சு அடிக்கிறா, ஒருத்தர் படிக்க வச்சு அடிக்கிறான்.
சும்மா அப்படி சொல்லாது.
ஏய், அடே வேதம் என் பக்கத்துடா வேதம்.
நான்கு வேதம். வேதம் தெரியுமா?